ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருட்சகோதரிகளே, அன்பு குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்கிறோம். Praise the Lord. என்ன குட்டி பிள்ளையெல்லாம் டயர்ட் ஆகிட்டீங்களா? ரொம்ப தூரம் நடந்து வந்தது டயர்ட் ஆகிட்டீங்களா? அப்படியா? தூக்கமாக இருக்கா? ஆலங்காத்தாலேயே எழுப்பி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார். பிரசங்கம் வைக்கிற நேரத்தில் தான் தூங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களாம் சொல்லுங்கள், வலதுகரம் உயர்த்தி பிரைஸ் the Lord. பரவாயில்லையே, எல்லாரும் ரொம்ப அட்டென்டிவாக இருக்கிறீங்க போல தெரியுது. Very good. இந்த காலை பொழுதில் சகோதரி அவர்கள் சொன்னது போல் அன்னாள் சபை, அதாவது திருச்சி அன்னாள் சபை அப்படின்னு சொல்லணும், அதுதான் ப்ராப்பராக இருக்கும். திருச்சியை மையமாக வைத்து செயலாற்றி கொண்டிருக்கிற, திருச்சியை மையமாக வைத்து பல தலங்களில், நாடுகளினுடைய பல இடங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு சபை நம்முடைய அன்னாள் சபை. திருச்சியிலே அவர்கள் மிகச்சிறப்பான பணியை பல்வேறு விதத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்திருக்கிற ஒரு உண்மை. அது நமக்கு மட்டுமல்ல, திரு அவைக்கு அது பெருமை. கடவுள் இன்னைக்கு நம்மக்கிட்ட நிறைய விஷயத்தை கேட்கிறார். இன்னைக்கு உலக மீட்பர் அப்படிங்கிற அடையாளத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹோலி ரிடீமர் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், பரிசுத்த மீட்பர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது கடவுள் எப்படிப்பட்ட மீட்பை இந்த உலகத்திற்கு கொடுக்க விரும்பினார் அப்படின்னு நம்ம உற்று பார்க்கணும். மீட்பர்னா எல்லாருமே விடுதலை கொடுக்கிற அடையாளங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நாடுகளில் விடுதலை கொடுக்கறதுக்கு உதவி செய்த நாட்டு தலைவர்கள் இருக்கிறாங்க. இயேசுசாமி இஸ்ரேல் தேசத்தில் ஏதோ ஒரு சின்ன ஒரு ஊரில் பிறந்து, சின்ன ஒரு ஊரில் வளர்ந்து, அவருக்கு பேரே என்ன சொல்லுவாங்க? குட்டி பிள்ளைங்களுக்கு தெரியுமா? இயேசுவை சொல்லும்போது எந்த ஊரை சார்ந்தவர்னு சொல்லுவாங்க? நாசரேத்தூர் இயேசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜீசஸ் த நசரேயன் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாசரேத்துங்கிற பகுதியில் அப்படியே வளர்ந்து இப்படி பல்வேறு அந்த குட்டி குட்டி ஊர்கள் தான் அதெல்லாம், சின்ன சின்ன ஊர்கள், அந்த பின்னணியில வளர்ந்த ஒரு இயேசு. அப்போ இயேசு கொடுத்த விடுதலை, இயேசு கொடுத்த மீட்பு அந்த பகுதி மக்களுக்கு மட்டுமே அப்படின்னு இருந்திருந்தா இந்த மீட்பு செய்தி அடுத்த கட்டத்துக்கு உயர்ந்து போயிருக்காது. இப்போ இந்தியாவை மீட்கிறதுக்கு, அடிமைத்தனத்திலிருந்து மீட்கிறதுக்கு போராடிய ஒரு சில தலைவர்கள் உண்டு. அந்த தலைவர்களை வெளிநாட்டில் போய் கேட்டால் தெரியாது, தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு பெரிய ஒரு ஆத்மார்த்தமான பிடித்தம் இருக்காது. இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இப்போ அமெரிக்காவிலேயோ இல்லை ஆப்பிரிக்காவில் விடுதலை கொடுத்த தலைவரை பற்றி நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம், இவர் யார் அப்படின்னு. ஆனால் அவருக்கும் நமக்கும் இருக்கிற பாண்ட் இருக்குது பாருங்க, அது அவ்வளவா இருக்காது.
ஆனால் இந்த இயேசு கொடுத்த விடுதலை என்பது வித்தியாசமான ஒரு விடுதலை. அது வெறும் உடல் சார்ந்த விடுதலையோ அல்லது சமூகம் சார்ந்த விடுதலையோ அல்ல, அதையெல்லாம் கடந்த ஒரு மீட்பு, ஒரு விடுதலை. அதனால தான் அதையெல்லாம் கடந்து நிற்கிற, அந்த சமூக கட்டுகளை கடந்து நிற்கிற ஒரு அடையாளம் ஆன்மா. இந்த ஆன்மாவை கொண்டிருக்கிற மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருமே இயேசுவினுடைய அந்த மீட்புல பங்கு பெற தகுதி உள்ளவர்களாக இருக்கிறதுனால தான் இயேசு உலகம் முழுமைக்குமே அவர் அரசராய் இருக்கிறார். Praise the Lord. பார்த்தீங்களா? அப்போ இந்த அருமையான வேலையில், இந்த மீட்பு பணியில தான் கடவுள் நம்மையும் இணைந்து கொள்ள அழைக்கிறார். சமூக விடுதலை இல்லாம ஒரு ஆன்மீக விடுதலை குறித்து நம்ம பேச முடியாது. ஏன்னா ஆன்மாங்கிறது உடம்புல கட்டப்பட்டு கிடக்கிறது. அப்ப இயேசு இந்த சமூக விடுதலையையும் இந்த இடத்துல அவர் மையமாய் வைக்கிறார். அதனால தான் இன்னைக்கு பாருங்க, பரிசேயரோ வெளியே போய் என்ன செய்யறாங்க, இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தாங்க. ஒரு பக்கம் சூழ்ச்சி இயேசுவை அழிக்கிறதுக்கு. இயேசுவுக்கு அது தெரியும். இயேசுவுக்கு தெரிஞ்சும் இயேசு என்ன செய்தாரு? முடங்கி போயிடல. இயேசு ஒரு வாரமா போய் உட்காந்து, அட என்னடா போங்கடா, நானே எவ்வளோ நல்ல வேலை செய்யலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன், இவங்க எனக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறான், எனக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறான், இனிமே நான் ஒன்றும் இந்த மசங்களுக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு இயேசு முடங்கி போய்விடவில்லை. உடனே பாருங்க, அதை இயேசு அதை அறிந்து, இந்த வார்த்தையை பார்த்தீங்களா, அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு எல்லாம் தெரிஞ்சு, தெரியாம இல்லை, அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின்னாடி போறாங்க. அவங்கெல்லாம் யாரு? எளிய மக்கள். பிளாட் பண்றவங்க, இயேசுக்கு எதிராக செயல்படுறவங்க இன்னொரு கூட்டம். ஆனால் இயேசுவுக்கு பின்னாடி போறவங்க எல்லாமே ஒரு எளிய மக்கள், சமூக கட்டுகளை சந்தித்து கொண்டிருக்கிறவங்க, சமூகத்தில் இருக்கிற அவலங்களை எல்லாம் தாங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள். அவர்கள் எல்லோரையும், ஒரு சிலர் மட்டும் இல்லை, எல்லோரையும், யூதர்கள் மட்டும் அப்படின்னு சொல்லி எந்த இனத்தையும் குறிப்பிடவில்லை, ஒரே வார்த்தை போட்டாங்க, எல்லோரையும் அவர் குணமாக்கினார். இயேசு இந்த குணமாக்குகிற பணியில தான் அவரை முழுமையாக ஈடுபடுத்தினார். நிறைய பணி இயேசு செய்ததுல த ஹீலிங் மினிஸ்ட்ரி. அப்ப ஹீலிங் அப்படிங்கிறது உடல் சார்ந்த ஹீலிங் மட்டுமில்லை, ஆன்மா சார்ந்த, குடும்பம் சார்ந்த ஒரு ஹீலிங் ஆண்டவர் கொடுக்கிறாரு. தம்மை குறித்து வெளிப்படையாய் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றார். பாருங்க, இன்னைக்கு அந்த நற்செய்தியினுடைய ஆழத்துக்குள்ள போய் பார்க்கிற பொழுது அந்த ஊழியர் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இவரே என் அன்பர். இயேசுவுக்கு சொல்லப்பட்ட செய்தி இன்னைக்கு நம்ம எல்லாம் இயேசுவா மாறணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. இயேசுவா மாறுறவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? இதே வார்த்தைகள் வைக்கப்பட்டிருக்கும். தந்தை இதே வார்த்தையை அந்தோணியாருக்கு வைப்பாரு, அதை புனிதர்களுக்கு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிற இந்த பேராலயம் சகாய அன்னையினுடைய ஒரு திருத்தலமாக இருக்கிறது. அன்னை மரியாளுக்கு கடவுள் இந்த வார்த்தைகளை வச்சாரு. ஏன்னா அவரும் ஊழியராக கடவுளுக்கு முன்னாடி தந்தைக்கு முன்னாடி நின்னாங்க. இவரே என் நண்பர். இதைத்தான் வானதூதர் சொன்னாரு அன்னை மரியாளை பார்த்து, அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார் அப்படி சொன்னாரு. இப்படிப்பட்ட இந்த அடையாளங்கள், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது. அன்னை மரியாளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கடவுள் சந்தோஷப்பட்டாரு இந்த மகளுக்காக. அப்போ அடுத்த வார்த்தை பாரு, இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். ஊழியர்களாய் செயல்பட விரும்புகிறவர்களுடைய இதயத்தில் கடவுள் என்ன கொடுக்கிறாருன்னாக்க, பொன்னையோ பொருளையோ உலக சார்ந்த இன்பங்களையோ கொடுப்பதையெல்லாம் விட அவருடைய உள்ளத்துல அவருடைய ஆவி தங்கும்படி செய்கிறாரு. இறைவனுடைய ஆவி யாரிடத்துல இருக்கிறதோ அந்த ஆவி எல்லாவற்றையும் செய்ய அதுக்கு ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆவியைத்தான் அன்னைக்கு அன்னாள் என்கிற சகோதரனுடைய இதயத்துல ஆண்டவர் வைத்தாரு. ஒரு சாதாரண பெண்ணாக, பல தோல்விகளை சந்தித்த ஒரு பெண்ணாக, பல சவால்களை சந்தித்த ஒரு பெண்ணாக நம்முடைய இறை அன்னை இருந்தாங்க. ஆனாலும் அவர்கள் முடங்கி போயிடல. அவர் இறை அன்பராக, கடவுளுடைய அன்பை சுவைத்தவராக, ஆண்டவருடைய பார்வையில இதோ நான் பூரிப்படைய செய்கிற, கடவுளையே பூரிப்படைய செய்கிற ஒரு உள்ளமாக இந்த தாய் இருந்தாங்க. அந்த தாயை பின்பற்றி, அந்த அன்னாள் என்கிற அந்த சகோதரியை பின்பற்றி இன்னைக்கு வந்திருக்கிற இந்த சபையினுடைய ஒவ்வொரு பிள்ளைகளுமே இதே மனநிலையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. காரணம், நிறைய நம்மக்கிட்ட பிரச்சனை இருக்கும். நம்ம குடும்ப வாழ்க்கைக்குள்ள எப்படி பிரச்சனை இருக்குதோ அதே போல கூட்டு வாழ்க்கைக்குள்ள நமக்கு பிரச்சனை உண்டு, நமக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனாலும் நாம் என்ன செய்கிறோம்? இணைந்து பயணிக்கிறோம். ஒரு சகோதரிக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா எல்லாருமே அப்படின்னு சொல்கிறோம். அந்த உணர்வு, ஐயோ சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க, நம்ம சிஸ்டர் அப்படி சொல்கிறாங்க. எங்கேயோ ஒரு நம்மளுடைய ரிலீஜியஸ் பர்சன், நம்மளுடைய பணியில் இருக்கிற ஏதோ ஒரு அருட்சகோதரியோ அல்லது அருட்தந்தையோ ஏதோ ஒரு இடத்துல காயப்படுகிற பொழுது நாம் இங்கே துடிக்கிறோமே, இதெல்லாம் ஊழியர்களுடைய மனநிலை. அப்போ ஆண்டவருடைய ஊழியர்களாக பணி செய்து கொண்டிருக்கிற இந்த சகோதரிகள், நீங்கள் சாட்சிகளாக நீங்கள் இருக்கிறீங்க. நாங்களும் இப்படி சாட்சிகளாக இருக்கிறோம். ஆண்டவர் இதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இயேசுவே மீட்பர், இயேசுவே மீட்பர் என்று வெறும் வார்த்தையிலே சொல்வதிலே அல்ல, மாறாக அதை நாம் செயலாக மாற்றி கொடுப்பது. அதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் பாருங்க. ஆண்டவர் என்ன சொல்றார்? இவர் மக்களினங்களுக்கு நீதியை அறிவிப்பார். சண்டை சச்சரவு செய்ய மாட்டார். சும்மா போய் ஆர்கியூமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, நம்மளுடைய சித்தாந்தங்களை உடைப்பதற்காக அல்லது இந்த சில கொள்கைகளை திணிப்பதற்காக பேசுகிறாங்க, நிறைய பேசுகிறாங்க, சச்சரவு செய்கிறாங்க, கூக்குரலிடுகிறாங்க. இயேசு இதெல்லாம் செய்யவே மாட்டார், சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை தெருவில் எழுப்ப மாட்டார். அனாவசியமாக சும்மா கத்துறது இல்லை. நீதியை வெற்றி பெற செய்யும் வரை, பார்த்தீங்களா, நெறிந்த நாணலை முறியார். நெறிந்த நாணல்னா என்ன? ஏற்கனவே ஒடிஞ்சு போய் கிடக்கிற எதையும் அவர் என்ன செய்ய மாட்டார், டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். பலவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை உடனே உடனே காலி பண்ணிட்டு எல்லாம் நீ செத்துப்போ சொல்ல மாட்டார். அவருடைய பலவீனத்தை ஆண்டவர் தாங்குறாரு. புகையும் திரிய அணியார். எரிய வேண்டிய ஒரு திரி ஒருவேளை புகஞ்சு போச்சுன்னா, அணைஞ்சிருச்சு போச்சுன்னா ஆண்டவர் தூக்கி கடாசிட மாட்டார் ஓரமா. அவர் பொறுத்திருக்கிறார், காத்திருக்கிறாரு. இன்னைக்கு இந்த சமூகத்தில், இந்திய தேசத்தில் எத்தனையோ பேர் இப்படித்தான் நெறிந்த நாணலை போல, புகையும் திரிய போல அவர்கள் இயேசுவுக்கே எதிராக செயல்பட்டு கொண்டிருந்தாலும் அவர் பொறுமையோடு இருப்பதனுடைய அடையாளம் அவர்களும் மீண்டுமாய் ஒளிர்விட்டு சுடர் விடுவார்கள். இயேசு நம்பிக்கொண்டிருக்கிறாரு, அவர்களுக்குரிய நேரத்தை கொடுக்கிறாரு. எல்லா மக்களினங்களும், இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம், எல்லா மக்களினங்களும், இவங்களுக்கு மட்டும் இவங்களுக்கு மட்டும் இவங்களுக்கு மட்டும்தான் மீட்பு இல்லை, எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்ளும் வரை ஆண்டவர் பொறுமையோடு இருக்கிறாரு. அதற்குத்தான் ஆண்டவர் உன்னையும் என்னையும் மறு கிறிஸ்துவாக பெயர் சொல்லி அழைத்து என் பெயரால் போங்கன்னு சொன்னாரு. ஆண்டவருடைய பெயரால தான் நம்ம வந்திருக்கிறோம். அதே ஆண்டவருடைய பெயரால தான் மீட்பு செய்தி எடுத்துட்டு போறோம். அதே ஆண்டவருடைய பெயரால தான் வல்ல செயல்களை செய்யவும் ஆற்றல் பெறுகிறோம். ஆண்டவர் இந்த திருவிழாவினுடைய சிறப்பான நாட்களில ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற செய்திகள் நிறைய உண்டு. ஏசாயா 63:9 துன்பங்கள் அனைத்திலும் அவர்களின் மீட்பரானார். யாருக்கு கடவுள் மீட்பராக இருப்பாரு? யாருக்கு நோயை எடுப்பாரு? யாருக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பாரு? சும்மா உட்காந்துக்கிட்டு கடவுளே எனக்கு இதை கொடுப்பா அதை கொடுப்பான்னு கேட்குறவங்களோட கடவுள் இருக்கிறது இல்லை. கையை இப்படியே இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அம்மா ஐயா இப்படி இருந்தால் அவங்களுக்கு பேர் என்ன? என்ன தெரியலையா? பிச்சைக்காரங்க அப்படிதானே? கொடுக்கணும் கை. ஆண்டவருக்கு பிள்ளைகள் எதையாவது கொடுக்கிற பிள்ளைகளா மாறிட்டோம்னா கடவுள் என்ன செய்வார்? உங்களை ஆசீர்வாதத்தில் நிரப்ப ஆரம்பிச்சிருவாரு. குட்டி பிள்ளைகளை சொல்லுவாங்க இல்லையா, போய் கோயிலில் ஜெபம் பண்ணுங்க அப்படி சொல்லுவாங்களா? சிஸ்டர் சொல்லியிருக்காங்களா? அப்போ ஜெபம் பண்ணும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்க? சும்மா போய் முட்டி போடுறீங்க.
அங்கே உங்கள் நேரத்தை கொடுக்குறீங்க, உங்கள் டைம் போயிட்டு இருக்குது, உங்கள் மனசை கொடுக்குறீங்க. பாருங்க, எல்லாத்துலேயும் கொடுக்குறீங்க. கிவிங், கிவிங் is blessing. அதனால தான் நீ ஜபிக்கவே தெரியலன்னாலும் பரவாயில்ல, நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாடி போய் நீ முட்டி போட்டு இப்படி கையை கும்பிட்டுக்கிட்டு ஐயா ஏசப்பா அப்படி சொல்லிட்டு நீ பார்த்துக்கிட்டே இருந்தீன்னா போதும், ஜீசஸ் I love you அப்படி சொன்னீன்னா போதும், அவர் உன்னை ஆசீர்வதிச்சுக்கிட்டே இருப்பார். இன்னைக்கு கொடுக்கிற மனசு குறைஞ்சிருச்சு, நம்ம கோயிலுக்குள்ள போய் உட்கார்ற நேரம் குறைஞ்சிருச்சு. அப்ப இதுவே கொடுக்க முடியலன்னா வேற என்னத்தை கொடுக்கறது? பாருங்க, நான் இங்கே 2006 சின்ன சாமியாராக இருந்தேன். அப்போது புதன்கிழமை ஆனால் இங்கே ஒரே கூட்டமாக இருக்கும், மக்கள் வருவாங்க. இந்த வாசப்படியில் கேட்ல எல்லாம் நிறைய வறியவர்கள் இருப்பாங்க, பிச்சைக்காரங்க இருப்பாங்க. அப்போ நான் போய் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். நான் ஒரு நாள் கேசக்கில் அங்கேயில தான் போகிறேன். போய் அங்கே போய் இப்படி பேசிக்கிட்டு இருக்க போது ஒரு வரிசையாக உட்காந்துருக்குறாங்க. ஒரு இடம் மட்டும் காலியாக இருக்குது, சாக்கு போட்டிருக்காங்க, யாருக்கோ ஆள் இல்லை. நான் உடனே கேட்டேன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறவர்கிட்ட, ஐயா இந்த இடம் காலியாக இருக்கே, நான் கொஞ்ச நேரம் வந்து அங்கே உட்காந்திக்கவா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு உடனே அவர் சொன்னார், ஏ பாயா சுப்பாத்தா வரும் இங்க. யார் வருவா? சுப்பாத்தா வரும், உனக்கு இடம் கிடையாது. பாருங்க, ஒரு எளிய உள்ளந்தான் அவருடைய உள்ளம். ஒரு சாமியார் இங்கே வந்து உட்காரட்டான்னு கேட்குறாரு, அதுக்கு நம்ம என்ன சொல்லணும்னு கூட தெரியாத ஒரு பிள்ளைகள், வளம் எது இடம் எது தெரியல. அப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் வாழக்கூடிய பிள்ளைகள்கிட்ட தான் கடவுள் நம்மளை என்ன செய்கிறாரு, அனுப்புகிறாரு. அதான் சொல்றாரு, துன்பங்கள் அனைத்திலும் அவர்களின் மீட்பரானார். யாருக்கு அவர் மீட்பராக இருப்பாரு? இயேசுவுக்காக யார் துன்பங்களை தாங்குறாங்களோ அவர்களுக்கு அவர் மீட்பராக இருப்பாரு. உட்கார்ந்துக்கிட்டு எல்லாத்தையும் இங்க வா, இந்த வேலையை போய் செய், அப்போ அதை எடு, அடுத்தவர்களை உறிஞ்சி வாழுகிற, பிச்சு பிழைக்கிற, அடுத்தவர்களை ஒட்டுண்ணியை போல மேலே ஒட்டிக்கிட்டு வாழ்கிற பிள்ளைகளுக்கு இல்லை, அடுத்தவருடைய ரத்தத்தை உறிஞ்சுகிற பிள்ளைகளுக்கு அல்ல, தன் ரத்தத்தை கொடுக்கிற பிள்ளைகளுக்கு அவர் மீட்பராக இருப்பார். தூதரோ வானதூதரோ அல்ல, அவரே நேரடியாக அவர்களை விடுவித்தார். இப்படி ஆண்டவருக்கு சான்று பகிர பிள்ளைகளுக்கு அவரே நேரடியாக வந்து உதவி செய்வார். தம் அன்பினால் இரக்கத்தினாலும் அவர்களை மீட்டார். பண்டைய நாள்கள் அனைத்திலும் அவர்களை தூக்கி சுமந்தார். அப்படி தூக்கி சுமந்த கடவுள் தான் இந்த சபையை தூக்கி சுமக்கிறாரு, எங்களை தூக்கி சுமக்கிறாரு, தனிப்பட்ட விதமாக உங்களை தூக்கி சுமக்கிறாரு.
இதே ஆண்டவர் தான் இன்னைக்கு நம்மை தூக்கி சுமக்க அவர் பூமியை தாங்கி கொண்டிருக்கிற தெய்வமாக நம்மை எல்லாம் அவர் சாட்சியாக செயல்பட அழைக்கிறாரு. இந்த அருமையான நாளில் இவருக்கு இன்னும் அதிகம் அதிகமாக நாம் செயல்கள் வழியாக சாட்சியாய் உயர அவரே பலன் கொடுக்க வேண்டுமென்று இந்த திருப்பலியில் மன்றாடி ஜெபிப்போம். ஆமென்.